அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சனி பகவான் எப்படி இருந்தா நன்மைகளை செய்யுங்கிறத பார்க்க போறோம். சனி பொதுவாகவே சுப கிரகங்களோட சேர்ந்து நின்னாலே அது நன்மைகளைத்தான் செய்யும். இப்போ சனி குரு கூட சேர்ந்தோ சுக்கிரனோட சேர்ந்தோ வளர்பிறை சந்திரனுடன் சேர்ந்தோ இருந்தது அப்படின்னா அந்த சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை தான் செய்யும். எந்த மாதிரியான நல்லது? இப்போ கடக சிம்ம லக்னத்துக்கு சனி 8, 6, 8ஆம் அதிபதிகளாக வரும். அப்ப நல்லதை செய்யுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அது எந்த கிரகமாக இருந்தாலும் தன்னுடைய ஆதிபத்திய பலனைத்தான் செய்யும். குருவாகவே இருந்தாலும் ஆறாம் அதிபதியாக வந்தா அது கடனை தரும், நோயை தரும், நல்ல வேலையை தரும், வம்பு வழக்குகளை தரும். அதேதான் சனியும் பண்ணும். அதனுடைய காரக அமைப்புல குரு 6, 8ஆம் அதிபதியாக வந்தது அப்படின்னா அதனுடைய காரக அமைப்புகள்ல தான் கடன் இருக்கும், வளர்ச்சிக்கான கடன் இருக்கும். வம்பு வழக்குகள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லதாகவே தெரியும். அதாவது வம்பு வழக்குகள் ஒரு நியாயமானதுக்காக போராட வேண்டிய ஒரு அமைப்புகள் வரும். சனியாக இருந்ததுன்னா அநியாயத்துக்கு வம்பு வழக்குகள், நீங்க செய்யாத தப்புக்கு குற்றங்கள் வந்து நிற்கும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே சனி 6, 8ஆக வரும்போது அமையும். கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி 6, 8ஆம் அதிபதியாக வரும். அதனாலதான் கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் நல்லதை செய்யறது இல்லை. பொதுவாகவே இந்த துலா லக்னத்துக்கு ரிஷப லக்னத்துக்கும் பார்த்துட்டீங்கன்னா ராஜ யோகாதிபதியாக சனி வரும். அப்ப முழுமையான நல்லதை அந்த சனி பகவான் செஞ்சாகணும், கண்டிப்பா செய்யும். ஆனா அதனுடைய காரக அமைப்புகள்ல செய்யும். இப்போ துலா லக்னத்துக்கு 4ஆம் வீட்டுல சனி ஆட்சி ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா சொந்த வீடு இருக்கும், கண்டிப்பா வண்டி வாகனங்கள் இருக்கும், தாயார் நல்ல ஆயுளோட இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா சனியுடைய காரக அமைப்புகள்ல இருக்கும். அதாவது ஒரு பழைய வண்டி வாகனம் வச்சிருப்பாங்க, ஒரு பழைய ஓட்டு வீடு, தாத்தா காலத்த வீடு, அந்த மாதிரி ஒரு வீட்டுலதான் வசிப்பாங்க. அதே மாதிரி அம்மாவும் வயசானவங்களாகவோ இல்ல படிக்காதவங்களாகவோ நல்ல ஆயுளோட ஆனா கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி சனியுடைய காரக அமைப்புகள்ல தான் அந்த ஆதிபத்திய பலன் நடக்குமே ஒழிய, சுக்கிரன் இப்ப 4ஆம் வீட்டுல ஆட்சியாகி அதனோட தசாபுக்திகள் நடந்தது அப்படின்னா அது நல்ல லக்ஸரியான வீடு, காரு இதெல்லாத்தையுமே கொடுக்கும். ஆனா சனி ஆட்சி ஆச்சுன்னா இந்த மாதிரி சனியுடைய காரக அமைப்புகள்ல தான் தரும். இதுவே சனி 4ஆம் வீட்டுல நிக்காம வேற வீடுகள்ல நின்னுதுன்னா நல்ல யோகத்தை செய்யும். அந்த வீட்டுல கொஞ்சம் பாதிப்புகள் வரத்தான் செய்யும். இப்போ துலா லக்னத்துக்கு 4, 5ஆம் அதிபதியான சனி இப்போ லக்னத்திலேயே உச்சமாகுது. அப்போ லக்னத்துல உச்சமாகும் போது சனி அவங்களுடைய புடிவாதம் ஜாஸ்தியாக இருக்கும், கோபம் ஜாஸ்தியா இருக்கு, யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க, பிளெக்சிபிலிட்டி இருக்காது, அந்த மாதிரிதான் இருப்பாங்க. ஆனா நல்ல வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து, செல்வாக்கு இது எல்லாமே அவங்க அந்த சனி தசையில அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா சனி 4, 5க்கு அதிபதி லக்னத்துல உச்சமாகும் போது அந்த ஆதிபத்திய பலனை அது கண்டிப்பாக செய்யும். ஆனா லக்னத்துல சின்ன தன்னுடைய காரக அமைப்புகளை அது செஞ்சேதான் தீரும். தன்னுடைய காரக அமைப்புங்கிறது இந்த கோபம், புடிவாதம் இதெல்லாம் தான்.
சரி, இதை வந்து இப்போ மிதுன லக்னம் எடுத்துக்குவோம். மிதுன லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாகவும் சனி வரும், அதே மாதிரி வந்து பாக்கியாதிபதியாகவும் சனி வரும். இந்த 8 9 அதிபதியான சனி ஒரு வீட்டுல நிக்குது. இப்போ ஒரு 5ஆம் வீட்டுல உச்ச பலத்தோட நிக்குதுன்னு வைங்களேன். அப்போ வந்து என்ன பண்ணும்? முதல் ஒரு 8.5 வருஷம் ரொம்ப சிரமங்களையும் கஷ்டங்களையும் அவமானம் அசிங்கம், பிள்ளைகளை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு அமைப்பு, அதனால வருத்தம், பிள்ளைகளை நினைச்சு ஏங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதை பிள்ளைகளை நினைச்சு ஏங்கி பிள்ளைகளை விட்டு பிரியறது, இதெல்லாமே வந்து அந்த தசை முழுக்குமே தரும். அப்பப்போ பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படுற விஷயங்கள் வந்து அந்த தசை முழுவதுமே இருக்கும். ஆனா வந்து அந்த முதல் ஒரு பாதி சிரமங்களையும் ரெண்டாவது பாதி பாக்கியாதிபதியாக இருந்து அது நன்மைகளையும் கண்டிப்பாக செய்யும். ஆனா என்னவாக இருந்தாலும் அதனுடைய காரக அமைப்புல தான் நின்ற வீட்டுல கொஞ்சம் சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கவே தான் செய்யும். சொந்த வீட்லயே ஆட்சி பலம் பெற்றுச்சுன்னா இப்போ மகர கும்பலக்கணக்காரங்களுக்கு லக்னத்துல ஆட்சி பெற்றுனீங்கன்னா நல்லதுதான். நல்ல ஆயிலும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கண்டிப்பாக அந்த சனி பகவான் கொடுப்பார் உங்களுக்கு. ஆனா உங்ககிட்ட கூட புடிவாதம் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். கும்ப லக்கணத்துல சனி இருந்தா சரியான சோம்பேறியாகத்தான் இருப்பாங்க. 10 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. ஒரு ஆள் வந்து செஞ்சு முடிக்கிற வேலையை இவங்க வந்து ரொம்ப கம்மியா தான் செய்வாங்க. அந்த மாதிரிதான் சனி லக்னத்துல இருந்தா இருக்கும். ரொம்ப ஸ்லோவா தான் ஒரு வேலையை செய்வாங்க. இவங்க கிட்ட எல்லாம் அந்த நுணுக்கமான வேலை, நோண்டுற வேலை, சின்ன சின்னதா இப்போ வந்து டெக்கரேஷன் பண்றதோ இல்லை இந்த பாசியில நூல் கோர்க்கிறதோ இந்த மாதிரி வேலைகளை கொடுத்துட்டீங்கன்னா செய்வாங்க, பொறுமையா செய்வாங்க. ஆனா வேகமா செய்யக்கூடிய வேலைகளை கொடுத்தீங்கன்னா அதையும் பொறுமையா தான் செய்வாங்க. அந்த ஊசியில் நூல் கோர்க்கிற மாதிரி பொறுமையா தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தன்னுடைய காரக அமைப்புகள்ல தான் அந்த சனியானது பலனை செய்யுமே ஒழிய, ஆனா ஆதிபத்திய பலனை அந்த சனி பகவான் செஞ்சேதான் தீரும். மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு லக்னத்துல ஆட்சி பெறுறதும் இல்ல துலாத்துல உச்சம் பெறுறதும் சிறப்பு தான். இதுவே வந்து நீசம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், உடல் ரீதியா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். ஆயிலுக்கும் சில சமயம் கம்மியான பங்க அமைப்புகள் 8ஆம் வீட்டையும் பார்க்கணும். இப்ப மகர லக்னத்துக்கு சனி நீசமாகி லக்னத்தையே பார்க்கும்போது ஆயிலுக்கு கொஞ்சம் குறைவுதான். ஆனா 8ஆம் வீட்டில் இருக்கிற சூரியன் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்ப சூரியனும் சனியும் எந்த ஒரு ஜாதகத்திலையும் சேரவே கூடாது. அப்படி சேர்ந்ததுன்னா ரெண்டு உடைய ஆதிபத்தியம் கெற்றும். இப்போ துலா லக்கணத்துக்கே லக்னத்துல சனி உச்சமாகி சூரியன் கூட சேர்ந்து நின்னுது அப்படின்னா கண்டிப்பா பூர்வீக சொத்துக்கள் இருக்கும். ஆனா அதுல ஏதோ ஒரு பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இடைஞ்சல்கள் இந்த மாதிரிதான் இருக்கும். சூரியன் சனி எந்த ஒரு லக்னத்துக்கும் சேரவே கூடாது. அதே மாதிரி கடக சிம்ம லக்னத்துக்கு சூரியன் சனி வந்து எங்க நின்னாலும் இடைஞ்சல் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. மறைவு ஸ்தானங்கள் இருக்கும்போது நல்ல யோகத்தை செய்யும். சிம்ம லக்னக்காரங்களுக்கெல்லாம் 3ஆம் வீட்டுல உச்சம் அடைஞ்சு தசை நடந்ததுன்னா நல்ல ராஜ யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். கடக லக்னத்துக்கும் அதே மாதிரிதான் நல்ல உச்சமாகி குருவோட பார்வையோ இல்ல சுபகிரகங்களின் பௌர்ணமி சந்திரனோட பார்வையோ கிடைச்சது அப்படின்னா அந்த சனி வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை அதனுடைய தசா புக்திகள்ல கண்டிப்பாக செய்யும்.
ஆக எல்லா லக்னத்துக்குமே சனியானது நல்லதா செய்யும். நல்ல ஆதிபத்தியம் உள்ள கிரகத்தினுடைய சேர்க்கையும் பார்வையும் பெறும்போது அந்த சனியானது நன்மைகளை உறுதியாக செய்யும். தான் நின்ற வீட்டின் வழியாக செய்யும். ஒரு கிரகம் என்ன செய்யும் அப்படின்னா தன்னுடைய ஆதிபத்திய பலனை செய்யும், தான் நின்ற வீட்டின் வழியாக தன்னுடைய காரகத்தில். அவ்வளவுதான் ஒரு ஜோதிடத்துல முக்கியமான விஷயமே இதுதான். இதை வச்சுதான் தசா புக்திகளை நம்ம பலன் சொல்ல முடியும். இதுதான் பலனாகவும் உறுதியாகவும் இருக்கும். இந்த பலன் வந்து மாறவே மாறாது. இப்போ நாலாம் அதிபதி திசை நடத்துது, ஆறாம் வீட்டுல நின்று நடத்துது அப்படின்னா வீட்டுக்காக கடன் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக கடன் வாங்குவீங்க. இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இல்ல வீட்டு மேல வம்பு வழக்குகள் வரும், இல்ல ஏதோ ஒரு கேஸு, அது எல்லாமே சொத்து சம்பந்தமாகவோ நிலம் சம்பந்தமாகவோ வந்து சேரும். இந்த அமைப்புகளை தான் கண்டிப்பாக கிரகங்கள் செய்யும் தன்னுடைய காரக அமைப்புல. இது குருவாக இருந்ததுன்னா வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும். சனியாக இருந்ததுன்னா விபத்துகள் நடந்து அதுல ஏதோ ஒரு கேஸோ அதுல ஏதோ ஒரு கடனோ வம்புகளோ வந்து நிற்கும். செவ்வாயாக இருந்தாலும் அதேதான். சுப கிரகங்கள் எப்போதும் தன்னுடைய காரக அமைப்புல கெட்டதை நல்லதை செஞ்சுட்டு போகும். பாவ கிரகங்கள் தன்னுடைய காரக அமைப்புகள்ல நல்லது கெட்டதுகளை செஞ்சுட்டு போகும். இதுதான் வந்து திசாபுக்திகள்ல அடிப்படை சூட்சமம் இதுதான். சரி, சனி பத்தி நம்ம பயந்துக்க வேண்டியதே கிடையாது. சனி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா சனி மாதிரி கொடுக்கறதுக்கு எந்த கிரகங்களுமே கிடையாது. ஏன்னா சனி கருணையெல்லாம் பார்க்காது. நல்ல எது நேர்மையோ அந்த நேர்மை பக்தால கண்டிப்பாக நிற்கும். துலாத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் தான் சனி. சனிதான் வந்து நீதிக்காரகன், சனிதான் தொழிலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரகனே சனிதான், உழைப்புக்கு காரகன் சனிதான். இரும்பு, பிளாஸ்டிக்கு, மரம், இந்த மாதிரி குப்பை, பெட்ரோலு, இந்த மாதிரி அனைத்துக்குமே முக்கிய காரகனாக சனி வர்றதுனால சனி வந்து தொழில் காரகனாக நம்ம சொல்றோம். அந்த தொழில் காரகன் ஒரு ஜாதகத்துல வலுவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயுள் காரகனும் அவன்தான். அது ஆட்சி உச்சம் பெற்று நிற்கிறது ஒரு சிறந்த ஜாதகம் தான். நல்ல ஆயுளோட கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த ஆட்சி உச்சம் பெற்றது எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்தை சனி உறுதியாக செய்யும் வாழ்நாள் முழுவதுமே. ஆனா திசை நடக்கும்போது அது தன்னுடைய காரக வழிகள்ல செய்யும். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மிதுன லக்னத்துக்கு 9ல சனி ஆட்சியாய் நின்னுதுன்னா நல்ல பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனா அதனுடைய தசை வரும் பொழுது அதனுடைய காரக அமைப்பான ஒரு சின்ன குடிசை வீட்டுல ஒரு வேப்ப மரத்துக்கடியில காத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தான் செய்யும். பாக்கியங்கிறது அந்த அளவுல தான் இருக்கும் தசை புக்திகள்ல. அதுவே வந்து உங்களுக்கு சனி தசையே வரல அப்படின்னா நல்ல லக்ஸரியா ஒரு வீட்டுல ரொம்ப ஏசி வாங்கிட்டு நல்லா சொகுசா தூங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும் பாக்கியாதிபதி பாக்கியத்துல ஆட்சி பெற்றதுனால ஆதிபத்திய பலன்கள் உங்க வாழ்நாள் முழுவதும் நடந்துகிட்டே இருக்கும். காரக பலன்கள் அதனுடைய திசைகள்ல மட்டும்தான் நடக்கும். திசைகள்ல தன்னுடைய ஆதிபத்தியத்தோட சேர்ந்த காரகத்தை ஒரு கிரகமானது செய்யும்.
சரி, இது வந்து உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு புரிஞ்சிருக்கும்னு தெரியல. அப்படி ஒருவேளை உங்களுக்கு இந்த நான் சொன்னதை புரிஞ்சுது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.